தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் வசனம் பதினான்கு. அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். புதிய கிருபையோடு கர்த்தர் இந்த நாளில் எங்கள் மத்தியிலே நீர் இறங்கி வந்திருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளை என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய எல்லைகளுக்குள்ளேயும் கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆமாண்டவரே, குடும்பத்தின் எல்லைகளுக்குள்ளே, உறவுகளின் எல்லைகளுக்குள்ளே ஆண்டவரே, வியாபாரத்தின் எல்லைகளுக்குள்ளே ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி. வேலை பார்க்கிற எல்லைகளுக்குள்ளே ஆண்டவரே சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. விசேஷமாய் ஆண்டவரே பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே நல்ல ஒரு சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, குடும்ப உறவுகளுக்குள்ளே இருக்கிற சமாதான குறைவுகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லைகளை கர்த்தர் சமாதானம் உள்ளவர்களாக்கி ஆண்டவரே உச்சிதமான கோதுமையினால் திருப்தியாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் ஒவ்வொன்றும் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. இந்த நாள்ல என்ன தேவைகளுக்காக உம்முடைய பிள்ளைகள் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த காரியத்திலே ஆண்டவரே கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நன்மையினால் திருப்தியாக்குங்க ஆண்டவரே. உமக்கு நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய களஞ்சியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆமாண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே சமாதானத்தோடு குடியிருக்கவும் ஆசீர்வாதத்தோடு காணப்படவும் கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய நாவில ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதிக்கிற துதியினாலே நீ நிரப்பும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்யறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.